ஏப்ரல் 26, 2025 அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பல்லடம் அருகே 99 ஏக்கர் நிலத்தில் செமி கண்டக்டர் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக அறிவித்தார். இத்திட்டம் தொழில் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பை ஊக்குவிக்கும். முன்னதாக கோவை மாவட்டம் சூலூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் 100 ஏக்கர் நிலத்தில் செமி கண்டக்டர் பூங்கா அமைக்கப்படும் என அமைச்சர் அறிவித்திருந்தார். இதற்காக வருவாய்த்துறை நிலம் தேர்வு செய்யும் பணியை மேற்கொண்டது. பல்லடம் அருகே கேத்தனூர் கிராமத்தில் மின்வாரியத்தின் 99 ஏக்கர் நிலம் அரசு ஒப்புதல் உடன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் 100 ஏக்கர் நிலம் இல்லாததால் கேத்தனூரில் உள்ள மின்வாரியத்தின் 99 ஏக்கர் நிலம் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். செமி கண்டக்டர் என்பது மின் கடத்திக்கும் மின் கடத்தா பொருளுக்கும் இடையிலான பொருளாகும். இது கணினிகள், ஸ்மார்ட் போன்கள் போன்ற மின்னணு சாதனங்களில் பயன்படுகிறது. கணினி, தொலைக்காட்சி, கார், குளிர்சாதன பெட்டி, வாஷிங் மெஷின், மொபைல் போன் ஆகியவற்றில் செமி கண்டக்டர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எதிர்காலத்தில் இவற்றின் தேவை மேலும் அதிகரிக்கும் என தொழில்துறையினர் கூறுகின்றனர். பல்லடத்தில் செமி கண்டக்டர் பூங்கா அமைவதால் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி பெருமளவு உயரும் என்பது குறிப்பிடத்தக்கது.